இப்படி வாங்க வாங்கன்னு எவ்வளோ சந்தோஷமாக அழைக்கிறாங்க பார்த்தீங்களா? அதாங்க நம்ம சிவன்மலையில் இருக்கிற thaipoosam ther thirivizha முன்னிட்டு மூன்றாம் நாள் தேர் வந்து கிரிவல பாதையில் இருக்குங்க. ஸோ அந்த கிரிவல பாதையில் தாங்க அந்த அனுமந்தராய சுவாமி திருக்கோயில் பக்கத்தால் சிவன்மலை தண்ணீர் பந்தல்னு சொல்லி கம்மங்கூழ் மோரெலாம் ஊற்றிட்டு இருந்தாங்க. ஸோ கிரிவல பாதையில் போகிற எல்லாத்தையுமே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அவ்வளோ சந்தோஷமாக கூப்பிட்டு எல்லாத்துக்குமே மோர் கம்மங்கூழ் இதெல்லாம் கொடுத்துட்டே இருந்தாங்க. பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அதுக்காக தாங்க ஒரு சின்ன வீடியோ.
திருப்பி போட்டுருக்கோம், இப்படி போட்டு வச்சுக்கிறீங்க. இது திருப்பி போட்டிருந்தா.